கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஐயோ, இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிக்க போகிறேன், இந்த மனிதர்களை நான் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன் என்று எதை யாவற்றையும் குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், கொஞ்சம் நினைத்து பார், நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறார். எதை நினைத்து பார்க்க வேண்டும் தெரியுமா? இதுவரை ஆண்டவர் நடத்தி வந்தாரே, எத்தனையோ பிரச்சனைகள், கடந்த நாட்களில் எவ்வளவோ போராட்டங்கள், அதன் மத்தியில் எல்லாம் அவர் விடுவித்து நடத்தினாரே. ஐயோ, இந்த பிரச்சனை என்னால் சமாளிக்க முடியாது என்று சொன்ன பிரச்சனைகளில் எல்லாம் அழகாய் அவர் தமது கையினால் உங்களை தூக்கி வந்தாரே, அதை நினைத்து பார்த்து பயப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதைத்தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஆண்டவர் சொன்னார். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாதிரு. நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார். தேவ ஜனமே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்து விட்டார்கள். கானானுக்குள் பிரவேசிக்க பண்ணுகிற அந்த நேரத்தில் ஆண்டவர் சில கட்டளைகளை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் சொல்லுகிறது தான் இது. ஒருவேளை நீ கடந்து போகிற தேசத்தில் உள்ள ஜனங்கள் கொடியவர்களாய் இருக்கலாம், ராட்சதர்களாய் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவர்களை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அன்றைக்கு பார்வோன் உன்னை விடமாட்டேன் என்று சொன்ன போது கூட அவன் கையிலிருந்து உன்னை மீட்டு நான் அங்கிருந்து புறப்பட பண்ணினேனே. அது மாத்திரம் அல்ல, அவன் தொடர்ந்து வந்து உங்களை பிடிக்க நினைத்த போதிலும் கூட அழகாய் நான் தப்புவித்தேனே. அது மாத்திரம் அல்ல, அவர்களை அப்படியே விட்டு விடாமல் கடலில் அவர்களை அழித்து உங்களை பத்திரமாய் புறப்பட பண்ணினேனே. அவ்வளவு காரியத்தை செய்த நான் இந்த கானான் தேசத்தில் இருக்கிற 7 விதமான ஜாதிகளை துரத்த மாட்டேனா? ஆகவே நீ இவர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னையும் ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். நீ சற்று கடந்து வந்த பாதையை திரும்பிப்பார், உன்னால் முடியவே முடியாது, அவ்வளவுதான், வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைக்கும் அளவிற்கு போராட்டங்கள் வந்த போது நான் உன்னை என் கையினால் சுமந்து அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு வந்தேனே. உன்னை அநேகர் உனக்கு விரோதமாய் எழும்பி உனக்கு எதிரான காரியங்களை செய்த போது கூட அவைகளின் மத்தியிலிருந்து நான் பாதுகாத்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தேனே. உன் பட்சத்தில் யாரும் இல்லாதிருந்தும் உன் பக்கத்தில் நான் இருந்து அநேக காரியங்களை உனக்காக செய்தேனே. அவ்வளவு செய்த நான் இப்பொழுது நீ பயந்து கொண்டிருக்கிற காரியத்திலிருந்து உன்னை தப்புவிக்க மாட்டேனா?
ஐயோ, இந்த பிரச்சனையை எப்படி நடத்த போகிறேன் என்று பயப்படாதே. அந்த மனிதர்களை நான் எப்படி சந்திக்க போகிறேன் என்று பயப்படாதே. இருக்கிற தேவைகளை நான் எப்படி நிறைவேற்ற முடியும் என்று பயப்படாதே. உன் தேவைகள் பெரிதாயிருந்தாலும், நீ பார்த்து பயப்படுகிற காரியம் பெரிதாயிருந்தாலும், அந்த பயத்திலிருந்து மாத்திரம் அல்ல, அந்த தேவைகளையும் அந்த பிரச்சனைகளையும் கூட மாற்றி உன்னை ஆசீர்வதிக்க நான் போதுமானவராயிருக்கிறேன். ஆகவே நீ கடந்து வந்ததை நன்றாய் நினைத்து பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இந்த நாளிலும் இதுவரை நம்மை நடத்தி வந்தாரே, அதை நன்றாய் நினைத்து நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரித்து வரும் காரியம் எதுவாக இருந்தாலும் என் தேவன் பார்த்து கொள்வார் என்று விசுவாச வார்த்தையை பேசுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.